அண்ணா திமுக ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி, மக்களை பற்றி சிந்திக்கிற ஆட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு அகில உலக அளவில் மிகப்பெரிய தலைவர். இன்னைக்கு அமெரிக்க அதிபர் ஆக இருந்தாலும் சரி, ரஷ்ய அதிபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நரேந்திர மோடி என்று சொன்னால் அவர்கள் கைகூப்பி வணங்கி கட்டி பிடித்து ஆற தழுவுகின்ற காட்சி, அந்த காட்சி காணுகின்ற ஒரே பிரதமர் நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறக்க முடியாது. இங்கே இருக்கிற கூட்டணி இது ஏதோ நானோ இங்கே இருக்கிறவங்கள உருவாக்கிய கூட்டணி அல்ல. ஆன்மீக பூமியாக இருக்க வேண்டும் என்பதற்காக, ஆன்மீகம் தழைத்தோங்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் EPS அவர்களும் உருவாக்கிய அற்புதமான கூட்டணி தான் இந்திய தேசிய கூட்டணி. ஆன்மீகத்திற்கு இங்கே இடமில்லை என்று இன்றைக்கு திமுக கூட்டணி சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று சொன்னார்கள். அதற்கான அடையாளம் தான் திருப்பரங்குன்றம். எல்லோரும் இன்றைக்கு கார்த்திகை மாதம் தீபம் ஏற்ற வேண்டும். திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு? குன்றம் இருப்பது திருப்பரங்குன்றம் முருகனுக்கு மட்டுமே சொந்தம். இங்கிலாந்து நாட்டிலே தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் KS Radhakrishnan இங்கே இருக்கிறார், வழக்கறிஞர். அவர் கூட பல்வேறு வழக்குகளை போட்டிருக்கிறார். நீதிபதி GR Swaminathan அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பிலே கூறப்பட்டிருப்பது என்ன? ஒரு கமிஷனர் 10 பேர் போய் நீங்க தீபம் ஏற்ற வேண்டும் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த தீபத்தை அன்றைக்கு போய் 10 பேர் ஏற்றி வந்திருந்தால் ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. நாங்களும் கைதாகி இருக்க மாட்டோம். ஆனால் வேணும் என்று வாக்கு வங்கி அரசியலுக்காக வேற யாரும் எதிர்ப்பில்லை. திருப்பரங்குன்றத்திலே நீதிபதி தீர்ப்பை ஏற்று தீபம் ஏற்றுவதற்கு யாரும் எதிர்ப்பில்லை, ஒரு மனிதர் கூட எதிர்ப்பில்லை. எதிர்ப்பது யார் என்று சொன்னால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் எதிர்க்கிறார் என்றால் வாக்கு வங்கி அரசியல். முதலிலே சொன்னார்கள் அங்கு தீபத்தூண், அந்த தீபத்தூண் அல்ல அது, அது எல்லைக்கல் என்று சொன்னார்கள். அதன் பிறகு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து கண்டுபிடிச்சு சொன்ன உடனே தீபத்தூண் என்று சொன்ன உடனேயே அது சொன்னது யாருன்னா மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள், திமுகவிட நாடாளுமன்ற உறுப்பினர், மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உடன் பிறந்த தங்கை. அவர் சொன்னார், முதலிலே தீபத்தூண் அது எல்லைக்கல் என்று சொன்னார். எல்லைக்கல் என்று சொன்னால் 4 இடங்களிலே கல் இருக்கும், 4 மால் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு கல் தீபத்தூண், அது ஆள் உயரத்திற்கு மேலே இருக்கிறது. அதன் பிறகு சொல்லுகிறார்கள் இது சமணர்கள் கல் என்று சொன்னார்கள். சமணர்கள் எப்பொழுதுமே தீபம் ஏற்றுவது கிடையாது.
இதையெல்லாம் சொல்லுவது யார் என்று சொன்னால் திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே சொல்லுகிறார்கள். சரி, அதோடு முடிந்து விட்டதா என்று சொன்னால் அதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், கீழ் கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கோ அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்த இந்த அரசு தவறுகிறது என்று சொன்னால் நிச்சயமாக இது தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி. இது நீதிக்கு தலைவணங்காத ஆட்சி. இது நீதிக்கு தலைவணங்கிய தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இணைந்திருக்கிறது. இந்த ஆட்சியை தூக்கி எறியப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.